ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மண்டே மார்னிங் வந்து ஒரு 7:30க்கே வந்து எல்லா வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிற வேலையை. பசங்களுக்கெல்லாம் லீவு. ஸோ அதனால் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அவருக்காக தான் நான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நேற்று வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்தது வெஜிடபிள்லாம் அப்படியே வச்சுருந்தாரு நைட்டு. அதை வந்து இன்றைக்கி காலையில் எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து எடுத்து வைக்கணும். ஸோ என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். இது அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டது எல்லாமே வாழைக்காய், அதுக்கப்புறம் வாழைக்காய் இல்லை, அது பழுக்கிற ஓரத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய் இது எல்லாமே கொடுத்து விட்டுருக்காங்க. கூடயே வந்து ரக்கரியும் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. இது எல்லாமே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி வந்து பருப்பு முருங்கைக்காய் போட்ட சாம்பார் தான் வந்து செய்ய போகிறேன். எப்போவுமே வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பார்த்தோம்னா ஒரு சில டைமில் வந்து ரொம்ப கண்டினியூவாக வந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வீட்டு வேலைகளும் இல்லாமல் வெளியில் போயிட்டு வந்தோம், ஊருக்கெல்லாம் போயிட்டு வர்றோம் அப்படின்னம்னாலும் கொஞ்சம் தொடர்ந்து வேலைகள் பார்த்தோம்னா அதிகமாக இருக்கும். அது தொடர்ந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒரு சில சுச்சுவேஷனில் பார்த்தோம்னா நம்மளால் சுத்தமாக செய்யவே முடியாது. யாராவது ஹெல்ப்புக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு சில டைமு ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னம்னா நீங்கள் வந்து வாயை திறந்து வந்து கேட்கணும் கூட இருக்கிறவங்கக்கிட்ட, அதாவது ஹஸ்பண்ட் கிட்டேயோ அல்லது பசங்கக்கிட்டேயோ சின்ன சின்ன வேலைங்க, இப்போ இதை எடுத்து அந்த சைடு வைப்பா, அதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை வந்து சொல்லணும். ஓப்பனாக சொன்னப்போ தான், சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு புரியும். கண்டிப்பாக அது புரிகிற மாதிரி எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கு வந்து புரியும். ஸோ அப்போ வந்து நமக்கு அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு சில வேலைகள் எனக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுவார். ரொம்ப கண்டினியூவாக இந்த மாதிரி வேலைகள் இருக்கிறப்போ அதுக்கப்புறமா வந்து அவர் ரொட்டீனாக அதை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்படி இருந்தால் கூட நான் வந்து வேண்டாம், இனிமேல் நானே சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு கூட நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறமா பெட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி தோசையும் அதே சாம்பாரும் தான் அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு, குதிங்கால் வலி 2-3 நாளாக. ஸோ அதுக்காக வந்து இந்த ஆக்ஸாயில் வந்து எப்போவுமே வந்து அப்ளை பண்ணிக்குவேன். இது வந்து ஆக்ஸாயில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாட்டில் எப்பவுமே வீட்டில் வச்சுருப்போம். அது என்னென்னா சளி, காய்ச்சல், த்ரோட் பெயின் இதெல்லாமே அந்த சிம்டம் இருக்கிறப்பே போட்டுட்டோம் அப்படின்னம்னா உடனே வந்து சரியாயிடும். குழந்தைங்களுக்கும் வந்து லைட்டாக அப்ளை பண்ணி விடுவேன். நெஞ்சு சளி இருக்கிறது கூட உடனே வந்து அந்த காஃபெல்லாம் கூட அப்படியே சரியாயிடும் நைட் வந்து அப்ளை பண்ணி விட்டோம்னா. இன்னொரு முக்கியமான விஷயம், எண்ணெய் எல்லாம் கையில் கொட்டிடுச்சு, சுடு தண்ணி கையில் கொட்டிடுச்சு, சூடான எண்ணெய் கையில் பட்டுடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா சுத்தமாக வலியே இருக்காது, தழும்பு வந்து இருக்காது. அதே மாதிரி இடுப்பு வலி, அதுக்கப்புறமா வந்து கழுத்து சுளுக்கி இருக்குது, இந்த மாதிரி சுளுக்கு இந்த மாதிரி எல்லாம் கூட போடலாம். அப்ளை பண்ணிட்டோம்னா அடுத்த நாளே அது வந்து சரியாயிடும். அதே மாதிரி புண்ணுக்கும் போடலாம். ஏதாவது அடிப்பட்ட பசங்களுக்கெல்லாம் சைக்கிள் ஓட்டி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா புண்ணாயிடும் இல்லையா, அதுக்கெல்லாம் கூட போடலாம்.
ஸோ அதெல்லாமே அதுக்காகவே நாங்கள் 2-3 பாட்டில் வந்து எப்போவுமே வந்து வச்சுருப்போம். முக்கியமாக கோல்டுக்கு வந்து ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்ருப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த periods pain வருது இல்லையா, அந்த டைமில் வந்து அந்த அடி வயிற்றுல போட்டு பாருங்கள். அது வந்து ஒரு டெம்பரவரி ரிலீஃப் கொடுக்கும். உடனே பெயின் வந்து ஸ்டாப் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எல்லாம் தொடர்ந்து அதை வாங்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான இது. அது போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா சிம்னி வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாள் விட்டுட்டோன்னா ரொம்ப அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே பிடிச்சி பிடிச்சி என்ன பத்து பத்தாயிரும். அதுக்கப்புறமா உரசி தான் வந்து ஸ்க்ரப்பர் போட்டு அல்லது வைப்ஸ் போட்டு நல்லா அழுத்தி தேய்ச்சாதான் அது வந்து வரும். ஸோ அதனால் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா அல்லது ஒரு வாரத்துக்கு ஒருக்காவது பேபி வைப்ஸ் இருக்குது இல்லையா, அது வந்து 60 ருபீஸ் தான். இப்போல்லாம் பை ஒன் கெட் ஒன் அப்படின்னு தான் நான் 2 பேக்கெட் வாங்கினேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ சின்னவனுக்கு அதிகமாக அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அதில் ஒரு வெட் வைப்ஸ் எடுத்து அப்படியே லைட்டாக வந்து மேலாப்பில் மட்டும் தொடச்சி விட்டுருவேன். லைட்டாக என்ன பிசுக்கு இருந்ததுன்னா கூட நல்லா பளிச்சுன்னு ஆயிரும், சூப்பராக ஆயிரும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளுத்து எண்ணெயெல்லாம் வந்து அந்த வைப்ஸில் எடுக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு வாரத்துக்கு உண்டான அந்த லேசாக மேலே எண்ணெய் படிஞ்சிருக்கும் இல்லையா, அதை மட்டும் அப்படியே லைட்டாக வைப் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக ஆயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறமா ஸ்டவெல்லாம் எப்பவும் போல் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வெஜிடபிள்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்ததெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் லாஸ்ட் வீக் பார்த்தோன்னா எங்கள் ஊர் சைடு, அதாவது நாங்கள் இருக்கிற ஏரியா சைடு பார்த்தோன்னா மங்கி ஒரு 5-6 மங்கி சுற்றிக்கிட்டு இருக்காமா. எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயும் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேயும் வந்துருச்சு. வாஷிங் மிஷின் கிட்டே வந்து உட்காந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், பொட்டேட்டோ, ஆனியன் இது எல்லாமே கடிச்சு போட்டு போயிடுச்சு. ஸோ அதை வந்து சின்னவன் வந்து பார்த்து ரொம்ப பயந்துட்டான். ஸோ அதனால் அந்த கிச்சன் யூட்டிலிட்டி சைடு டோரை வந்து எப்போவுமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சம் பச்சைக்கடலை பருப்பு இதெல்லாமே சாட்டர்டே வாங்கிட்டு வந்தது அப்படியே இருந்துச்சு. அதெல்லாம் கட் பண்ணி நீட்டாக டப்பாவில் போட்டு அடித்து எடுத்து வச்சாச்சு. கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதுவும் அம்மா தான் கொடுத்து விட்டாங்க. எல்லாம் நம்ம அம்மா வீட்டுக்கு பின்னாடியே சின்ன தோட்டம் இருக்குது இல்லையா, அதில் வந்து வச்சது தான். தேவையானது எல்லாமே அம்மா அதுலேருந்தே பறிச்சுக்குவாங்க. பச்சை மிளகாயும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரக்கரி வந்து கடையணும். அது வந்து மாமியார் வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா karuvepillai podi வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தனியாக எடுத்து போட்டுட்ருக்கேன். இது வந்து பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு உலர விட்டோம்னா நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே வந்து karuvepillai podi செய்யணும். அதுக்கப்புறமா வந்து வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப் பண்ணிவிட்டு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் பெரியவன் வந்ததுக்கப்புறமா தான் அந்த karuvepillai podi வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினேன். அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். முக்கியமாக அந்த மினி இட்லி அதுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும்.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு 1/4 கப்பு, உளுந்தம்பருப்பு 1/4 கப்பு, வரமிளகாய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துகிட்டு கருவேப்பிலையும் வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்துட்டு ஒன்றா போட்டு அரைக்கிறது தான், சால்ட்டு சேர்த்துட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறமா எப்பவும் போல் அதெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சு அரைக்கலாம்னு சொல்லிட்டு ஆற வச்சுட்டு நான் வந்து அப்படியே டீ போட்டு குடிச்சிட்டேன். பெரியவனும் வந்து டியூஷன் கொண்டு போய் விட்டாச்சு. டீ வந்து சும்மா அந்த வெறும் தண்ணியில் கொஞ்சமாக டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே குடிச்சிருவேன். அது ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அந்த சைடில் வந்து பிஸ்கெட்டை மட்டும், அது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக ஒரு 2 பிஸ்கெட் மட்டும் சாப்பிடுவேன். அதுக்கப்புறமா இதை அரைச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு காய கொஞ்சம் ஆறுட்டுன்னு சொல்லிட்டு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுட்டேன். அவ்வளோதான், அன்றைக்கி டே வந்து அப்படி தான் போச்சு. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.